பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், புத்தி உள்ள மனுஷனாய் நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று சொல்லி நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். இதை உணர்த்துவனமாக அமைந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு பேசுகிறது என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கிருபையாய் கொடுத்திருக்கிற இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளின்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுது புத்தி உள்ள மனுஷனாய் மனுஷியாய் நீங்களும் நானும் வாழ முடியும் என்பதை வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. இதை உணர்த்தும் வண்ணமாக சங்கீதம் ஒன்று இரண்டை எடுத்து வாசித்து பார்ப்போம். ஏன்னா கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருந்து அவருடைய வேத வார்த்தைகளை இரவும் பகலும் நீங்களும் நானும் தியானிக்கும் பொழுது பாக்கியவான்களாய் இருப்போம் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அதைத்தான் ஆண்டவர் இயேசு ரொம்ப அருமையாக இங்கே நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மீது தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனிதனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். கன்மலையாகிய கிறிஸ்துவின் மீது உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை கட்டப்பட்டிருக்க வேண்டும், நம்முடைய ஆன்மீகம் கட்டப்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். இப்படி நீங்களும் நானும் உலகத்துல நாம் தங்குவதற்கு கட்டப்படுகிற வீடுகளுக்கு அதிக பிரயாசத்தை எடுக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்பதில் அதிக நாட்டமோ அதிக விருப்பமோ அதிக கவனமோ செலுத்துகிறதாக நாம் பார்க்க முடியவில்லையே. எனக்கு அன்பான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் புத்தி உள்ள மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். புத்தி உள்ள மனிதன் கன்மலை ஆகிய கிறிஸ்து. கன்மலை யாரு? அவர் ஆண்டவர் இயேசு. ஆண்டவர் இயேசு உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிற வார்த்தைகளில வேரூண்டும் பொழுது நீங்களும் நானும் நம்முடைய வீட்டை கிறிஸ்துவின் மீது அஸ்திபாரம் போடுகிறோம் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் இயேசு நமக்கு தரும்படியாக விரும்புகிறார். வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கிற பட்சத்துல புத்தி உள்ள மனிதர்களாக மாறிவிடுவோமா? புத்தி உள்ள மனிதனாய் வாழ அர்ப்பணிக்கிற பட்சத்துல உங்களுக்கும் எனக்கும் வேதம் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அருமையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து இந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில எத்தனை பாடுகள் வந்தாலும் துவண்டு போய் விடாதபடிக்கு ஜெயங்கொண்டு வாழுகிற கிருபை நிறைந்த வாழ்க்கையை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆசீர்வாதமாக வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. காரணம் என்ன? நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையை கண்மலையாகிய கிறிஸ்துவின் மீது கட்டப்படுவதற்கு நம்ம அர்ப்பணித்திருக்கிறோம். எப்போ நீங்களும் நானும் கண்மலையாக கிறிஸ்துவின் மீது அஸ்திபாரம் போட முடியும்? வார்த்தையின்படி நாம் நடப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்கும் பொழுதே. ஆண்டவர் இயேசுவிடத்துல கேட்போமா? ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதத்தை எனக்கும் என் குடும்பத்திற்கும் எங்கள் சபைக்கும் தாரும் என்று சொல்லி கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் கால வேளையில நம்முடைய சமூகத்துல சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக, சபைகளாக நாங்கள் வந்து நிற்கிறோம். புத்தி உள்ள மனிதனாக வாழ நாங்கள் அழைக்கப்படுகிறதை உணர்கிறோம். புத்தி உள்ள மனிதன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு தன்னுடைய வாழ்க்கையில இடம் கொடுத்து கண்மலையாகிய கிறிஸ்துவாகிய உம்மிலே அஸ்திவாரம் போடப்படுவதற்கு அர்ப்பணிக்கிறான் என்று பார்க்கிறோம். அப்படி அர்ப்பணிக்கிற வேளையில எத்தனை பாடுகள், எத்தனை வெள்ளம், எத்தனை கோவிட், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஜெயங்கொண்டு எழும்பி நிலைநிறுத்து நிற்கிற வாழ்க்கைய கர்த்தர் நீர் எங்களுக்கு தருகிறதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, அப்படிப்பட்ட கிருபைகள் எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த காலை பொழுதில் நாங்கள் கெஞ்சுகிறோம். கர்த்தர் தருகிறீர் என்கிற நம்பிக்கையோடு மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.